بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இவர்கள் இறை நேசர் ஆகுவதற்கு முன்னால் உள்ள காலத்தில் அரசாட்சி ஆண்டு வந்தார். ஒரு நாட்டிற்கு மன்னராக அவர் இருந்தார். இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு துறவரத்தின் மீதுள்ள நாட்டம் எப்படி வந்தது, அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி புரட்டி போட்ட அந்த சம்பவம் எது என்பதை அவர்களே கூறுகின்றார்கள். இப்ராஹிம் ரஹ்மத்துல்லா அவருடைய படுக்கையில அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி மலர் தூவி அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த பணியை ஒரு அடிமை பெண் பார்த்து கொண்டிருந்தாள். அவ்வாறு ஒரு நாள் பார்த்து கொண்டிருக்கும் போது மலர் இதழ்களை தூவி விட்டு அந்த படுக்கையிலேயே அந்த பெண்ணும் தூங்கி விடுகிறாள். இப்ராஹிம் ரஹ்மத்துல்லா அவர்கள் இதனை பார்த்தவுடன் அந்த அடிமையை சாட்டையால் அடித்து விளாசினார்கள். அலறி புடைத்து கொண்ட அந்த பெண் எழுந்தாள். இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அடித்த அத்துணை அடிகளையும் பொறுமையாக அவள் தாங்கிக் கொண்டாள். அவர்கள் அடித்து ஓய்ந்ததும் அவள் இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்த்து சிரித்தாள். இவ்வளவு அடியையும் வாங்கி கொண்டு அவள் சிரிப்பதற்கான காரணத்தை இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்டார்கள். சற்று நேரம் இந்த மலர் படுக்கையில் கண்ணயர்ந்த எனக்கு இவ்வளவு தண்டனை என்றால் காலமெல்லாம் இதில் படுத்துறங்கும் தங்களுக்கு எவ்வளவு தண்டனை கிடைக்குமோ என்று நான் மனக்கணக்கு போட்டு பார்த்தேன். நான் பெற்ற தண்டனை மிக குறைவானதாக தான் எனக்கு தோன்றியது. எனவே நிம்மதி பெருமூச்சோடு சிரித்தேன் என அந்த அடிமை பெண் கூறினாள். ஆம், அந்த பெண்தான் இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லா அவர்களுடைய கண்களை திறந்தாள். அதற்கு பிறகு அரசாட்சியை விட்டுவிட்டு அவர்கள் துறவரத்தின் பால் நாட்டம் கொண்டார்கள். நாம் இந்த துன்யாவினுடைய மோகத்திலே மூழ்கி அல்லாஹுவை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சற்று சிந்தித்து பார்த்தால் நமக்கும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா மாற்றத்தை ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். நாம் இறைவனின் மீது மிகுந்த அன்புடையவர்களாக மாறி அல்லாஹ்வினுடைய முழு நேசத்தையும் அடைய அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.